சொல்லுங்க இல்ல ஏழோ இந்த ஏழோ தான். இந்த இடம் இல்லை நான் சாமி மேடம் தான். நேற்று கனவு கனவு
இருக்கிறாரு சித்தான பொண்ணை நினைச்சு நிற்கிறாரு. இயக்குனர் யாரு அங்க பாரு. அடிச்சா போதை இல்லையே, ஊரை தாண்டி நான் இருக்கிற பாதை இல்லை.
அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா தப்பா ஓவரா ஆச்சுதுன்னா வெட்டு குத்து. அண்ணனும் தம்பியும் எல்லாரும் இங்கே வந்தா தப்பா சொல்லிட்டாங்க. ஓவரா ஆச்சுதுன்னா வெட்டு குத்து தான். எங்களுக்கு தண்ணியில கண்டம் இல்லை,
எங்களுக்கு ஜாதி மதம் ரெண்டும் இல்லை.
இயக்குனர் யாரு அங்க பாரு.
அரிசி பானை இல்லை.
ஏண்டி ஓடி வாங்க.
சொல்லுடி. ஆ,
அழகான மலரை பார்த்தாயா?
அழகாக மலர்ந்த மலர்வனம் மிகவும் பிடிச்சிருக்குடி.
ரொம்பவே அழகா இருக்கு. அப்படியா?
ஆமா.
ஏண்டி நீ விட்டு போகவே எனக்கு மனதே இல்லடி.
ஆ,
இப்போ குறுக்கா.
வராதுடி.
அப்படியா?
ஆமா.
ஏண்டி அப்படி இருந்தாலும் அதோ தெரியுது பார்த்தாயா?
ஆ,
அதே நம்ம மலர் சொல்லு பாப்போம்.
அந்த மலர் வனம் தானே?
ஆமா,
அந்த மலர் வனத்தை தானே கேக்குறேன்.
அப்படி ஆகட்டும்.
அப்படியா?
ஆ ஆ ஹலோ, ஓடி வாடி இங்க பொண்ணு.
ஏடி.
ஏடி ஏண்டி ஏண்டி
ஏண்டி அழ தெரியுது பார்த்தாயா? மலர்னு சொல்லு பாப்போம்.
ஏடி.
ஏண்டி அதற்குமே வாடாத மல்லி.
ஆ வாடாத மலரா?
ஏண்டி உன்னை மட்டும் மாமா அழைக்குதடி.
ஆ,
வா மலர்ந்து சொல்லுடி பொண்ணு.
அடி கருப்பண்ணிங்க வாடிய. ஏண்டி தோ தெரிகின்றது அதற்குமே என்ன மலரி?
ஆ ஆ என்ன மலர் சொல்லு பாப்போம்.
தோ அந்த மலரடி.
அது மாதிரி ஏண்டி அதுதான் திசை காட்டு சூரியகாந்தி.
ஆஹா ஆ அப்படியாடி?
ஆமா.
ஏண்டி இங்க வாங்கடி.
ஆ ஆ
ஏண்டி தோ தெரிகின்றது இதற்குமே என்ன மலரி?
அதுவா நான் சொல்லவா?
ஆஹா ஏய் சொல்லுடி.
ஏன் சொல்லுடி. ஏண்டி அதுதான் வாடாமல்லி.
ஆ வாடாமல்லியா?
ஆமா
அங்கேயும் வாடாமல்லி இங்கேயும் வாடாமல்லியாடிய.
ஆமா.
ஏண்டி அதுல போகட்டும்.
ஏண்டி
தோ தெரிகின்றது அதற்குமே என்ன மலரி?
எது அது? அதுதான் கொடிமல் என்பர் அழைப்பார்கள்.
அதாண்டி கொடி கொடிய பகுதி.
அப்படி இருந்தாலும் மான்கள் துள்ளி ஓடுவதோ, மயில்கள் தோகை விட்டு ஆடுவதோ,
ஏண்டி ஓடுவதும்
ஆமா ஆமா.
வண்டுகள் ரிங்கார பாடுவதோ, இதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கு?
ரிங்கார பாடுவதோ பார்க்கும் பொழுது
எப்படிடி?
மனச மத்தி நீதான் இடுப்பு சொருக்கிறேன், உதத்த கழுத்து நீதான் என உசு ஏத்துறேன். மனச மத்தி நீதான் இடுப்பு சொருக்கிறேன், உதத்த கழுத்து நீதான் என உசு ஏத்துறேன். ஓர கண்ணல நீதான் என எதுக்கு பாக்குறேன், ஒதுங்கி நிக்கிற போது கொஞ்சம் ஒதுங்கி பேசுறேன்.
தொட்டு தொட்டு ரசிக்கவா, தொட்டில் கட்டே நினைப்பமா, ஒட்டிக்கிட்டு செல்வமா, ஒன்னா சேர்ந்து நிப்பமா.
மாத்தத்தில் கட்டே நடப்பமா, ஒட்டிக்கிட்டு காத்தல தான் பறந்து போவோமா. அம்மா குண்டு மலையாளி பந்துக்குது, அழகா கிட்ட வந்தா மூடி ஏத்து.
ஆஹா,
அம்மம்மா குண்டு மல்லியாலே இப்ப தூக்குது, அழகா கிட்ட வந்தா மூடி இருக்குது.
ஆலய பூ அழகா கிட்டே வந்து மூடி
சிரிக்கும் கொலுசு இப்ப அழுத்த மேல சொல்லுது, அதுக்கும் இதுக்கும் சேர்ந்து ஆட்டம் போடுது.
உயிருக்கு ஆட்டம் போடுது.
சேல போக்கு சாத்தங்க ரொம்ப ஆடுதான், கடிச்சு திங்க
கடிச்சு திங்க தாக்கட்டு எறும்பு தேடுதான்.
குத்தாலமே கொழுங்குதான், கிட்ட வந்தா செலுங்குதான்.
இரவே பத்தாதம்மா பகலும் பார்க்கலாம்.
இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போகுதுன்னு தெரியாது. அவங்க இடத்துக்கு செல்ல வேண்டும். கொடி வாங்க.
வாடி போலாம்.
இந்த பாய முகவர் கோட்டை ஆளக்கூடிய அனலாசுரன் பெயர் பெற்று சிறு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என் பேரை கேட்டால் இறை உலக கிட்டு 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 நடங்கா. நான் கோபத்தில் கால் வைத்தால் பூமி இரண்டாக பிரிந்தவரும். அப்படி இருக்கே நான் வந்து விட்டேன். எங்கே காவலாளர் யாருங்க?
ஏ மாமா பையா மாமா பையா, உன் காலை பார்த்தாலும் பயம், உம்மால பார்த்தாலும் பயம், ஐயோ ஓயாவது பார்த்தாலும் பயம். எனக்கு எப்போ கிடைக்கும் அந்த பயம்? டேய் மாமா பையா, தெரு தெருவா அலையிரண்டா, செருப்பாட்டோ தேயிரண்டா, வெறுப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சா தாங்குமா?
ஆ
டேய் மாமா மாமா பையா, ஒய் தப்பு வர சொன்னியே, ரெண்டு கோட்டரத்தா வாங்க சொன்னியே, உன்னை மாமான்னு நான் நினைச்சா என்ன மனவெறிய அடிக்கிறியே.
ஏய் ஆ
மாமா பையா, அட லக்காடி பையா.
யாரா கடமையா? தாய் மாமா பையாவா? மட்டையா? நான் யார்? எப்படிப்பட்டவன்? அப்படி இருக்கு அரக்க குலத்தில் பிறந்து மாய மகேந்திர கோட்டை ஆளக்கூடிய அனலாசுரன காவல்காரன் நீ. அப்படி இருக்கு என்னடா காலதாமதன்றா என்ன பாட்டுதியா? என்னடா பாட்டாதியா?
ஏ, இந்த பாட்டு உனக்கு புடுக்கலையா?
அந்த பாட்டு உனக்கு புடிக்க
புடுக்கலையா உனக்கு? பிடிக்க பிடிக்கவில்லை ஐயா. வேற பாட்டு பாரு கேளு.
வேற பாட்டு
சுண்ட கஞ்சி சோறுடா, சுண்ட கஞ்சி சோறுடா, சுடும்பு கருவாடுடா, வாய பையன் தோலுடா, வாயிலையும்
போடு. ஆ யார் வாயா? வாய் மாட்டையா?
பூட்டாடி
ஏன் புட்டு எங்க உள்ள எங்க உள்ள யார்கிட்ட கேப்பா? கேப்பன பட்டு பட்டு மியா மாட்டையா? தாய் நண்டு சரியா?
வாயால நடுத்த இருக்காங்க அடிக்கும்.
எந்த அடிக்கணும்? எந்த அடிக்கணும்? தாய் தாய் பேசு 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 பேசு.
உங்க வீட்டுல ரசம் வைக்க நேத்து கட்சி கிடப்பேன்.
என் வீட்டுல ரசம் வைப்பாங்க, வீட்டுல என்ன வைப்பாங்க?
எங்க வீட்டுல புளி குழம்பு வைப்பாங்க. ஐயா ஏ சாமா, ஆ பேசாமா,
தாய் யார் சாமா? யார் சாமா? எஜமா எஜமா.
சத்தியமா சொல்றேன் பாரு, நாள் வந்து சாவ மாட்டேன்.
ஆ ஆ
என்ன அடிக்கும் போதே இஸ்தினே செத்துருவ, நீ இஸ்துக்குனே செத்து போடுவேன்.
அடிக்கும் போது எப்படி இஷ்டப்பா?
ஓ, இவன் துணி துவைக்கிறவன் போலக்கு தெரியுமா?
ஓ என்ன சொன்ன?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல பருப்பே.
என்னவோ சொன்னியே, பருப்பா? என்ன சொன்னப்பா? என்ன போய்க்கிற?
இவன் துணி துவைக்கிறவன்னு பார்த்தா அப்ப நான் இவன் வண்ணானாடா?
யாரு நான் ஒண்ணு சொல்லுவேனா?
நான் வண்ணானா? நான் வண்ணானா?
இல்ல.
விட்டாத, இதுக்கே ரெண்டு
ஓ
யாரியா?
இதுக்கே ரெண்டு போடணும். அப்பன்னா இவன் வண்ணானாடா?
என்ன பண்ற?
துணி துவைக்கிறாரு.
எப்பா,
நான் துணி துவைக்கிறேனா? நான் இஸ்திரி போடுறேனா? நான் துணி மடிக்கிறேனா? ஊர்ல கூ கஞ்சி வாங்கி தான் குடிக்கிறேனா?
நான் யாரு? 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 வாடா போடா. நான் யாரு?
நீ யார்?
யார்?
எப்பேர் பட்டவன்?
எப்படிப்பட்டவன்?
ஐயா
எதிராம் எதிராம் என் புஜக்கரத்தை எடுத்துரைக்க வேண்டும்.
ஏய் தெளிவா சொல்றா.
தாத்தா சொல்றேன், செத்துருவேன்டா.
அமர்றா.
சத்தியமா நான் இங்கே செத்துருவேன்.
சத்துரு சத்துரா.
பேச விடு. ஐயா, நீங்கள் யார்? எப்பேர் பட்டவர்?
ஆ
ஏய்
அந்த காட்டுல இருக்கிற சிங்கத்து வாயில ஐயா தான்.
ஏய் பெருமையா,
ஐயாத்தா.
ஆமா, அந்த யானை வாயில ஐயா தான்.
ஏய் பெருமையா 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 சொல்லு.
ஆமா ஐயாத்தா
அந்த குதிரை வாயில ஐயா தான். என் வீட்டு கோழி வாயில ஐயா தான்.
ஐயாத்தா.
ஏன் என் குஞ்சு வாயில கூட ஐயா தான்.
யார்
ஏய்
கோழி குஞ்சு அது கூட உன் பேர் தான் சொல்லுவோம்.
பேர் தான் சொல்லணுமா?
அப்பேற்பட்ட உபஜகல பராக்கிரம சாலி.
ஆ ஆ வந்தான் பாரு. கொடுத்த கொடுத்தாதான் வருவான். கொடுக்கறது கொடுத்தாதான்.
நீ நீ அடிக்க அடிக்க வந்துக்கிட்டே இருக்குது.
என்ன வருது?
வார்த்தாய்
என்ன வருது? நான் வர வேண்டாம்.
தப்பு அவன் பேர்ல கிடையாது,
என்னை பார்த்தால் கிடு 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 நடுங்க வேண்டும். நீ நடுங்க.
கிடு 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 கிடு
ரொம்ப நடிக்காது, எனக்கு ஆகாது.
தப்பு அவன் பேர்ல கிடையாது ஐயா.
ஏ ஆ
அந்த பார் குடுக்க குடுக்க வந்துக்கினே இருக்குது நம்பர்.
கொடுக்க கொடுக்க
அண்ணன் ஏழுமலை அண்ணன் சொல் குடுக்க
வந்துக்கிட்டே இருக்கும்.
வந்துட்டே இருக்கிறேன்னா டேய் வேலைக்காரன் நீ குடுக்க குடுக்க வரத்துறான்.
குடுக்க வந்துக்கினே இருக்குது.
நான் எங்க பார்த்தப்பா? நான் எங்க பார்த்தா சொல்லலாம்.
ஓ,
அந்த மாதிரி திருப்பி
எஜமா
ஒரே நாள் தான் தாங்கும் பழகுதாப்பா.
திருப்பி திருப்பி
பங்கு நான் பங்குடணும்.
திருப்பி திருப்பி போட்டுக்கினே வெடிக்காத வரைக்கும்
ஆ எங்க கையா?
தான் ஓவுது, சும்மா அச்சு கிடக்காத.
டாய் தெளிவாக உரைக்க வேண்டாம்.
சொல்லுங்க.
நோகிறது.
ஓவுது,
என்னது என்னது?
வலிக்கிறது, வலிக்கிறது.
இப்ப எப்படி வந்தீங்க? அது போல் தெளிவாக வர வேண்டாம்.
நானு
என்ன காரணம் கேட்டால் உரை.
சாப்பிட்றா. ஏம்பா தம்பி இப்ப உடம்பு பரவாயில்லையா?
ஏ காலத்தாமதியான்னு கேக்குறாரு ஐயா.
இப்ப உடம்பு பரவாயில்லையா உனக்கு? உடம்பு சரியில்லைன்னு
எனக்கு ஒண்ணும் அல்ல ஐயா. உக்காயாரு உக்காயாரு?
ஆ என் அக்கா ஓட்டாங்களா? உட்காருங்க.
ஆ, உங்க உக்கால கேட்டு நான் என்ன பண்ண போறேன்? போய் உக்காரு போ.
டாய் Ah
Come on, sit down please. Excuse me, what problem?
What problem இல்ல,
எனக்கு ப்ராப்ளம்.
வந்துடும். ஒரே நைட்ல வந்துடும்.
உக்காரு உக்காரு
காலையில போக மாட்டேன். வாட்டுக்கு படி சவுறுதான்.
பையன் படிச்சவர் பழுகுது.
ஐயா, உக்காருங்க. காலத்தாமதம் ஏன்னு கேக்குறீங்க?
ஏய் திடீர்னு கிளம்பிடுச்சு.
எனக்கு திடீர்னு கல்யாணம் முடிஞ்சிச்சு ஐயா. மறுநாள் மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு போயிட்டேன்.
போயிட்டு மாமிர
போற வழியில மாமியார் புது மரம் புள்ள வராங்களே சொல்லிட்டு வாயால வேற ரெடி பண்ணி வச்சிட்டாங்க.
ஆ
எவ்வளவு நீட்டா அந்த இலையை பார்த்த உடனே எனக்கு அங்கேயே குசு வந்துச்சு.
டாய் என்ன வந்து
ஏய்
குசி குசி வாயில பீ வந்து விடு.
குசி என்ன வந்து ஆ
ஏய் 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 ஆ உன்னா எழுந்துக்காத, உடம்பு தாங்காது, உக்காந்துரு.
ஆ
ஐயா, எனக்கு அங்கேயே குஷி வந்துச்சு.
அங்கே குசி வந்து விட்டது.
இலையே இவ்வளவு நீட்டா இருக்குதுன்னா உள்ள ஐட்டம் கூட நிறைய தான் இருக்கும்.
ஆ ஆ
இன்னைக்கு கறி குழம்பு தான் புச்சிக்கின்னு வளாசலாம். நான் போய் உக்காந்து போய் நம்பர் நேரமா பார்த்து இந்த கெவுருமா உரல்ல இடிச்சு
உட்கார்ந்து பாரு. எங்க இருக்குது வரல?
ஐயா மாமியார் வீட்டை மாமியார் வீட்டை
எங்க வரல? மாமியார் வரல. எங்க வரணும்? கை பாவனா எங்க வரணும்?
உன்னான் தானே உன்னான் தானே சொல்லிங்கிறேன்.
எங்க சொன்ன கை பாவனை இப்படி இருக்கணும்?
கை பாவனு வேற எடுத்து காட்டிக்கிறேன்.
காட்டணும்.
அடிக்கடிக்கு முக்கி முக்கி எழுந்துக்காத ராஜா, மூத்திரம் மேய்ஞ்சிக்குவேன், இடம் வேற இல்லை, உக்காரு.
சாட்டி அம்மா
அறுத்துருவேன்.
அர்த்தரு ஒண்ணுத்துக்கு உதவாத போட்டோம். உக்காருங்க ஐயா.
ஏய்
உட்காரு பாரு.
இந்த கெவுரு மாவு உரலில் இடிச்சு சிமிலி செய்வாங்க.
சிம்பிள் செய்வாங்க.
எனக்கு அப்ப தெரியாது.
டேய் அதுல வெல்லம் போடுவாங்க, வெல்லம் வெல்லம்.
வெள்ளம் இல்ல வெள்ளம்.
அவனே எவ்வளவு மேல் பழுகுது.
போட்டிக்கார் மேல ராக்கெட் விட்டுரு போற, அதோட வாசிக்காது போடுவாரு.
இல்ல இல்ல இல்ல, அவர் என் குருநாதர்.
ஐயா
முத முதல்ல இரு, முத முதல்ல நான் பவுடர் போடுற இடமே இவராண்ட தான்.
ஆ அப்படியா?
இது முத முதல் பவுடர் போடுற இடம்
இவராண்டத்தான்
அதனால தான் இப்ப நீ ஆட்டம் ஆடிங்கிற.
அந்த தந்தை இடம். ஆகையால் அவருக்கு ஒரு முதல்ல ஒரு நன்றி தெரிவித்து வச்சுக்கிறேன். இப்ப சொல்லு.
ஐயா.
ஏய்
சிமிலி எனக்கு அப்ப தெரியாது. நம்ம இலையில உக்காந்து உடனே களி உருண்டை இடத்துக்கு அந்த நடி இலையில போடுறாங்க.
சிம்பிள் தெரியாது. ஏய் போடுறாங்க.
புது மறுப்புள்ள கறி குழம்பு ஊத்துவீன்னு பார்த்தா களி உருண்டையா போடுறீங்கன்னு சொல்லிட்டு பூசிக்கின்னு ஏன்னு வந்துட்டேன்.
தாய் கோச்சிக்கணும் தெளிவா வரைக்கணும்.
ஆ அதுதான் அதுதான் நீ நல்லா நல்லா புடிச்சு விடுற.
என்ன பிடிச்சி விடுறான்?
வார்த்தை வார்த்தை வார்த்தை.
ஆ
ஐயா கோசிக்கின்னு ஏந்து வந்துட்டு சாப்பிடல.
ஆ
மணி நைட்டு பன்னெண்டாச்சு, வயிறு பசி ஏத்துக்குச்சு.
ஆ ஆ எங்க கிச்சன் உள்ள
இதுக்கு மேல பார்த்தா வேலைக்காவது உள்ள பூந்துட வேண்டியதுதான். கிச்சனு உள்ள. ஐயோ போய் பார்த்தா எங்க மாமியார் சாமான கைவிட்டு அங்கேயே பத்துங்குது.
எங்க பாத்துக்கிறீங்க?
கிச்சன் உள்ளே பாத்திரத்தை கைவிட்டு பத்துங்குது.
பாத்துங்குது.
ஒண்ணுத்துல கூட சாப்பாடே இல்லை.
ஆ வெளி வந்த தூக்குது.
மனவேதனையா வெளியே வந்தேன். மாட்டுக்கொட்டையை உட்காந்து வாசனை தூக்குது. என்னடான்னு பார்த்தா சிமிலி இச்ச மாமியார் வரலும் மாட்டுக்கொட்டையில இருக்கிறாப்புலுக்குது.
சிமிளிச்ச மாமியார் வரல, மாமியார் வரல, மாமியார் வரல.
மாட்டுக்கொட்டையில இருக்கிறாப்புல மாமியார் உரலு தான் மாட்டுக்கொட்டையில இருக்குது.
அங்கதான் இருக்குது, அங்கதான் வச்சுக்கிறான்.
டேய் கம்னாட்டி மாமியார் வரல அங்க இருக்குதுன்னா அப்ப உலகம் எங்கடா போச்சு?
மாமனார் உள்ள பாத்துங்கிறாரு கம்னு. ஐயா மாமியார் உரலு மாட்டுக்கொட்டையில இருக்கிறாப்புலுக்குது.
ஆ திருவிழா தூக்கு.
வாசனை தூக்குது. மோப்பு முச்சுக்கினே போய் பார்த்தா எவ்வளவு பெருசு எங்க மாமியார் வரல
என்னது? டேய் வரல.
அகலமா சூப்பரா அழகா இருக்குது, சூப்பரா இருக்குது.
அகலமா நீ பாத்தியா?
பார்த்தனே
பாத்தியா? பாத்தியா?
பார்த்தேன் ஐயா.
ஆ
எங்க ஊர்ல அந்த மாதிரி அகலமான உரல நான் பார்த்ததே இல்லை.
பார்த்தல்ல.
பார்த்ததுமே மெர்சல் ஆயிட்டேன்.
டேய் என்னத்த வச்சாவனா கைய?
இன்னைக்கு இதுல வச்சாவுண்டா கையத்தான். ஐயா கையை வச்சு பார்த்த மாதிரி எங்க மாமனார் சரியா குத்தக்கானம் பழுகுது.
ஆ
சிமிலி ரவை ஒட்டிந்துக்குது.
ஓட்டு இருக்குது, கையில வந்துச்சு.
ஐயோ கையில வந்துச்சு. நக்கி பார்த்தா உங்க அம்மால டேஸ்ட் வேற லெவலு.
யாரப்படா யாரப்படா?
ஐயோ வார்த்தைக்கு டேஸ்ட் அவ்வளவு நல்லா இருக்குது.
ஆ டேஸ்ட்
என்னடா களி உருண்டை இவ்வளவு பெருசு வச்சாங்களே, அப்பவே மிஸ் பண்ணிட்டுமே.
வச்சாங்களே பேச மட்டுமே விட கூடாது.
இன்னைக்கு இதை விடக்கூடாது. எதுக்கு உரலுக்கும் வாய்க்கும் கை வேற டிஸ்டன்ஸ்.
ஆ
மாமியார் உரலு தான் அகலமாசியா.
அகலமாசியா.
தலையை உள்ள விட்டேன்.
ஆ விட்ட
விட்ட தலை உள்ள ஈஸியா போச்சு, வெளியே வரல மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு. பிறகு
மாமியார் வேற பெருசாக்குது, தூக்க முடியல.
டாய்
உரலு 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 உரலு.
வரல
ஐயோ பெருசாக்குது, தூக்க முடியல.
தூங்க முடியல.
வழியில நின்னு நான் அசிங்கமா போடும்.
கூட
ஒரு மூலையா போய் நிக்கலாம் நாலு கால் பாசில நவுந்துங்க இஸ்துன்னு போனேன்.
நாலு காலமாதே போய்ங்கிற
போற வழியில மாடு கட்டி வச்சிருந்த கூட்டையில லிங்கி மாட்டிக்கின்னு கைட்டி முச்சி
கட்டி உள்ளிங்க கட்டிக்கிச்சு.
பனின்னு மட்டும் தான் இருக்கு, ஒண்ணுமே கிடையாது.
ஆ உள்ள போடல.
அன்னைக்குன்னு பார்த்து போடாத போட்டேன்.
ஆ
ஐயா கீழே ஒண்ணுமே இல்லை. நம்ம மூலையா நின்ட்டேன்.
ஆ ஆ
மணி மூணு ஆச்சு, கோழி கூசி. எங்க மாமியார் சொம்புல தண்ணி தேத்துன்னு வருது பால் கறக்கிறதுக்கு.
ஏடா? ஓ பால்காரன் மாட்டுதா
அன்னைக்கு தான் தெரியும் அந்த அவளுக்கு டோரி கண்ணுன்ட்டு.
ஜோடி கண்ணா
அவளுக்கு நைட் ஆனா கண்ணு தெரியாது போலகுது, பகல்ல மட்டும்தான். நைட்ல தடுவுல கேஸ் பழகுது.
கடவுளே.
அவ வந்தது வராத்தமா கண்ணுக்குட்டி வேற அவுத்து விட்டுட்டா.
ஆ ஆ கருதல
ஐயா மாமியாருக்கு தான் கண்ணு தெரியல, கண்ணுக்குட்டி கேஸ் கண்ணு தெரிய தேவையில்ல. வரலும் மாட்டிக்கின்னு நின்னு கிடக்குற. ஏன்னா வந்து முட்டு முட்டுன்னு முட்டிங்க கிடக்குது.
டாய் இதா தாங்க முடியல.
ஐயோ வலி தாங்க முடியல. இருந்தாலும் நான் மாமியார் கிட்ட சொல்லல, ஒரு புது மரம் புள்ள இந்த மாதிரி மாட்டி கிடக்குறானா அசிங்கமா போடுமேனு அமைதியான்ட்டு நின்னதுக்கு தப்பா போச்சு.
ஆ அப்படியே இருந்துட்ட.
கழுவுட்டி பூச்சி கட்டிட்டு பக்கத்துல வந்து உக்காந்துச்சு.
ஆ
இந்த சொம்பல தண்ணி எடுத்துன்னு வந்துச்சு பாரு.
எது வந்து பார்,
எடுத்து சலுக்கு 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 நடிக்குது.
சலுக்கு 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 அடிக்குதா?
ஆ சலுக்கு சலுக்கு சரி சலு சலுக்கு.
எங்க சலுக்குடா?
அட உக்காருங்க ஐயா. சலுக்கு சலுக்குன்னு எனக்கு அடிக்குது.
கடிக்குது கடிக்குதா?
மார்கழி மாசம் குளிர் வேற தாங்க முடியல.
வந்துருது.
இருந்தாலும் நான் கம்முனேன்ட்டு மாமியாருக்கு தான் டோரி கண்ணு ஆச்சு, அது பாட்டு என்னால தடவிட்டு போட்டேன்னு கம்முனேன்னு நின்ட்டு கம்முனே நின்ட்டு நின்னது குத்தமா போச்சு.
தள்ளிட்டு போட்டா நின்ட்டா
பாலுக்காரங்க இறங்கிச்சு.
இறங்கிச்சு.
ரெண்டு ரவுண்ட் தான் கறந்துச்சு. குயாமுயான்னு கத்துது.
யா
என் வீட்டு மாட்டுக்கு காம்பு நாலு இன்ச்சு மூணு எவனா திருடன் தூக்கி முடுக்கிறான் ஒடியாங்கடி இருந்து.
யா ஆ
ஊர் ஜனமே ஏந்து வந்து பார்த்தா நான் தான் உள்ள மாட்டிங்க கிடக்குறேன்.
காலத்துல கதையா மடப்பயிலே மாங்கா மடையர்களே தாய்
போயப்புல புளிச்சு மோர் ஊத்தம் மோரு
புளிச்சே மோர் ஊத்துனா ஊத்தலாமா? நான் யாரு யாருனா
நம்ம லெஃப்ட் ஷாட்ல வைக்கிறான்.
பின்சார் கூட வைப்பேன் இப்ப கிடையாது அப்புறம்.
பின் ஷாட்டுக்கு நான் வரல, உள்ள நிறைய பேர் வச்சுக்கிறேன்.
தாய் சரி ஏதோ கேட்டேன் கட்டு அதில் கட்டு அளிக்கிறாய்.
ஆமாங்க.
இருந்தாலும் உனக்கு முன்ன வரணும். அவன் எங்க பரவாயில்லையா?
டேய் மச்சான் வாய் வாடா.
படவு மூஞ்சிலேயே கைய வைக்க, படவு மூஞ்சிலேயே கைய வைக்க, உன் புத்தி கட்ட தலையிலையும் உங்க அம்மா தாலியா இருக்கும் எத்த வச்சுக்கிறாமா உடம்புமா காட்டு பண்ணிக்கு போற பையன்.
யாரும் பார்க்கலையா? தாய்
எந்தெந்த பணியை எப்படி எப்படியோ கரண்ட் வச்சு சாகடிக்கிறாங்க. இத்த சாகடிக்க கூடாது. வரும்போதே தேவடியா பையன் எப்படியோ தப்பா அடிக்கிறான்.
யாரு
உடம்புமா ஜோகருக்கு பிறந்த பையன். நான் நான்
தாய் இந்த வீர மகேந்திர கோட்டையால கூட அண்ணாசுரன்
கீஞ்சு போச்சு. ஈர மகேந்திராபதி
வீர மகேந்திரன் என்றால் கிடுக்கிடு நடங்க நடுங்க மாட்டேன்ற படுவா ஆடுதா?
நடுங்குதுண்ணா, மொத்தமே ஆடுதே. ஆமாங்க ஆடுதுன்ற.
அது நான் கையாங்க வந்து எங்க இருக்குது கையா?
உடம்புமா துரியோதனுக்கு பிறந்த பையன் எப்படி அடிக்கிறாம்பா? நீ சீக்கிரம் செத்து போட்டு விடா.
நானா வானம் நாலரை லட்சம் புடா, நாலரை லட்சம் புடா.
ஆ நான் எவ்வளோ? நான் நாலரை லட்சமாடா. நாலரை லட்சம் யார் அம்மாவோ
யார் அம்மா வாய்ஸ் இது?
வயசுது இல்லை உங்க அம்மாவோ வயசுதா?
அம்மா வாய்ஸ் தான்.
அதுக்கு தானே பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, யமனுக்கு உயிரும் யா யா.
என்ன ஐயா
அதாங்க யமனுக்கு உயிரும் யா யா.
உயிரும் இதெல்லாம்
கம்யூனிட்டி நீ சீக்கிரம் செத்து போட்டுவிடா.
பாய்
ஏய், சொல்ல வந்ததை சொல்.
உன்னால் தான்டா உன்னால் தான்டா இந்த மாதிரி அடிச்சு வாயில் போட்டுக்கிறான்.
எவனுக்கு உயிரும் யா கடைக்காரனுக்கு.
யா யா
மயிரோ அதான் ஏன் ஏன் போட்டேன் ஏன் போட்டா சொத்தமெல்லாம் போட்டோம்.
சரி ஐயா, இன்னைக்கு வரும்போது ஒரு கம்யூனிட்டி சண்டை இழுத்துக்கிறாங்க என்ன.
உன்னை கம்னாடி எந்த கம்னாடி
இந்த அங்கே தான் அந்த கம்யூனிட்டி தொல்லை தாங்க முடியல, இங்கே வந்தா ஆஹா சொல்கிறேன்.
வந்தா வந்தா
அங்கே தான் அந்த கம்யூனிட்டி தொல்லை தாங்க முடியல, இங்கே வந்தேன்.
ஆ எந்த கம்னாடியா எந்த கம்னாடி
இங்கே வந்தாக்கா நீ வேற ஐயா உன்னையா சொல்லிட்டுக்கிறான், அங்கே தானே சொல்லிட்டுக்கிறேன். ஐயா அங்கே வாங்க.
வந்துட்டேன்.
ஓ, நீங்கள் சொன்ன மாதிரி எவ்வளோ சொன்னீங்க? எத்தனை லட்சம் சொன்னீங்க?
நாலரை லட்சம்
அதே மாதிரி நான் ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
கடன் வாங்கிட்டேன்.
ஆமாங்க, இந்த பஞ்சாயத்து நீங்கள் தாங்க தீர்த்து வைக்கணும்.
ஏய் தாய் பஞ்சாயத்து.
ஏதோ ஒரு ஐத்து
ஆ.
ஏய், பஞ்சாயத்து ஏதோ ஒரு
உக்காருங்க.